C S K vs L S G match யாருக்குடா டே, யாருக்கு வயசாயிருச்சு, யாருக்கு முடியலை, என்னென்னலாம் பேச்சு பேசினாங்களோ சொல்ல வார்த்தைகளே இல்லை. வெயிட் பண்ணுங்கடா, பேசலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா இன்னைக்கு பேச வேண்டியதற்கான ஒரு முக்கியமான நேரம். ms dhoni பேட்டால எல்லா ஹேட்டர்ஸுக்கும் சுயநலவாதிகளுக்கும் பதில் கொடுத்துருக்கிறார் அப்படின்றதா சொல்லி ஆகணும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் what he capable of, இந்த ஒரு நாற்பத்தி மூணு வயசுலேயும் மனுஷன் அவர் ஒருத்தர் தான் நின்று ஃபினிஷ் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையில் அவர் முடிச்சு காட்டி இன்னைக்கு சிஎஸ்கேவை தலை நிமிர்ந்து பார்க்க வச்சிருக்காரு அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. ஸோ இப்போ அந்த பேசின எல்லாரும் எங்கே கொண்டு போய் அந்த மூஞ்சியை வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சத்தியமாக தெரில. So being a selfish feels like a traitor அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல தோணுது. So end of the day இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் சிஎஸ்கே வார்சஸ் எல்எஸ்ஜியோட ஹைலைட் மட்டும் ப்ரிவியூ பார்த்துருவோம். எம்எஸ் தோனியோட ஃபினிஷிங் பே சான்ஸே கிடையாது. ஹீஸ் அ மேன், நான் முடிச்சு கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க. என்னோட ரோல் என்ன, ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணிட்டீங்களா ஃபினிஷிங்கை, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் பெஸ்ட்டை கொடுத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தரமாக பார்த்துக்கிட்டாரு. ஸோ இந்த ஒரு வீடியோவை எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்க முடியும் கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது சிஎஸ்கே. நாங்கள் வந்து பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. டீமில் சேஞ்சஸ்லாம் நிறைய வந்துச்சு. ஷைக் ரஷீத், அதை தொடர்ந்து ஃபினிஷர் ஜாபுக்காக ஜேமி ஓவர்டன் இப்படின்னு சொல்லி ஒரு பல முயற்சிகள் புதுசாக எடுத்திருந்தாங்க. So end of the day அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மொதல் விஷயமா பேட் பண்ண சூப்பர் ஜெயின்ஸ் லக்னோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆடம் மெக்ரம் மற்றும் மிட்டல் மார்ச். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கலீல் அகமது ஃபர்ஸ்ட் ஓவரில் மனுஷன் விக்கெட் எடுத்து கொடுத்துறாருங்க. தாறு மாறாக ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பவுலிங் ஸ்பெல் ஸ்டார்டிங் ஓவர்ஸில் போட்டுறாரு. கேரண்டியாக ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபியூ ஓவர்ஸில் ஒரு விக்கெட்டையுமே எடுத்து கொடுத்துறாரு. நிச்சயமாக சிஎஸ்கேவுக்கு அது மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிட்டல் மார்ஷ் மற்றும் நிக்கோலஸ் பூரன் இவங்க ரெண்டு பேரும் நின்று ஒரு அக்ரஸிவான ஒரு கேம் கொடுக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சம் பயந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிக்கோலஸ் பூரன் ரெண்டு பவுண்டரிஸ், மிட்டல் மார்ஷுமே சிக்ஸ் பவுண்டரிஸ்னு அடிச்சிட்டு இருந்தார். But end of the day Ansh Kamboj, so அவருமே வந்து இப்போ சிஎஸ்கேக்காக ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பவுலராக வலம் வந்துட்டு இருக்காரு. எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் யாக்கர் பிளேஸ் பண்ணி எல்பிடபிள்யூல விக்கெட் எடுத்திருப்பாரு. ஸோ நிக்கோலஸ் பூரன் எட்டு ரன்னுக்கு விக்கெட் இழந்தது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேக்கு இருந்துச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷப் பண்ட் மற்றும் மிட்டல் மார்ஷ் இவங்களோட பார்ட்னர்ஷிப் தான் கொஞ்சம் ஒரு ஃபயராக இருந்துச்சு. ரிஷப் பண்ட் அக்ரஸிவாக விளையாண்டாருங்க. வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக ஒரு டாமினன்ஸை கொடுத்துருந்தாரு. மிட்டல் மார்ஷுமே கிடைக்கிற சான்ஸில் சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடிச்சு டோட்டலாக ஒரு அக்ரெசிவ்னஸை காட்டினாங்க. என்ன தான் ஸ்டார்டிங்கில் விக்கெட் போயிருந்தாலும். பட் அதுக்கப்புறம் ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜா நானும் இருக்கேன்டா மேட்ச்சில் அப்படின்னு சொல்லி மிட்டல் மார்ஷோட ஸ்டெம்பை தெறிக்க விட்டு டோட்டலாக ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயுஷ் பதோனி அவருமே வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடிச்சார். அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜடேஜா பாலில் நம்ம தோனி ஸ்டெம்பிங் பண்ணியிருப்பாரு. So back to back wicket இழந்தாங்க. ரிஷப் பண்ட் ஒருத்தர் மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக ஒரு அக்ரெசிவான ஒரு கேம் பிளே ஒன்று கொடுத்துருந்தாரு. நாற்பத்தொம்பது பாலுக்கு அறுபத்தி மூணு ரன்கள். But end of the day பத்திரனாவுமே finishing over தாறுமாறாக போட்டு பேக் டு பேக் விக்கெட் எடுத்திருப்பாரு.
எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபது ஓவர் முடிவில் லக்னோ ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாங்க. ரன்ஸ் இன்னுமே அதிகரிச்சிருக்கலாம். அப்துல் சமாத் நல்லா சிக்ஸஸ்லாம் அடித்து ஒரு அக்ரெசிவாக தான் போயிட்டு இருந்தார். பட் ms dhoni ஒரு லாங்கில் ஒரு த்ரோ ஒன்று போட்டு ஸ்டெம்பிங் பண்ணுவார் பாருங்க. பா சான்ஸே இல்லை. விக்கெட் கீப்பிங், ஸ்டெம்பிங், த்ரோயிங் எல்லாத்துலேயுமே, ஈவன் பேட்டிங்கில் கூட எல்லா இடத்துலையுமே மனுஷன் பர்ஃபெக்டாக இருக்கார். இப்படி ஒரு தடவை எப்படா நீங்களாம் பேசுகிறீங்க வாய்க்கூசாம அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஸோ ஃபைனலாக நூற்றி அறுபதாறு ரன்கள் சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு டோட்டலை தோக்கவே மாட்டாங்க அப்படின்றதா வந்து எல்லாரோட கருத்தாவுமே இருந்துச்சு. ஷைக் ரஷீத் மற்றும் ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணிருங்கடா, அப்போ தான் நம்ம வந்து ஒரு கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்க முடியும். சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்தது நல்ல ஒரு பவர் பிளே கிடைக்கணும் அப்படின்றது தான். அந்த ஒரு நல்ல பவர் பிளேயை ஷைக் ரஷீத் மற்றும் ரச்சின் ரவீந்திரா கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். ஷைக் ரஷீத் எக்ஸலண்ட்டாக ப்ளே பண்ணாருங்க. மனுஷன் எங்கேயா இருந்த உன்னை தான் தேடிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி கிடைக்கிற சான்சஸில் பவுண்டரிஸ் ப்ளேஸ் பண்ணி டோட்டலாக வந்து பவர் பிளேயை பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருந்தார். அந்த பக்கம் ரச்சின் ரவீந்திராவுமே கிடைக்கிற சான்சஸில் பவுண்டரிஸ் அடித்து டோட்டலாக பவர் பிளேயில் ஒரு சூப்பரான ரன் செட் பண்ணி சிஎஸ்கே நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்துருந்தாங்க. அதுவே வந்து அடுத்தடுத்து வர்ற பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் ஃபியர்லெஸ்ஸாக ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு ஓவருக்கே ஐம்பது ரன்கள் மேலே அடித்து நல்ல ஒரு ஸ்டார்ட் பவர் பிளேயில் கிடைச்சது. சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகுல் திரிபதி நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அவருக்கு பதிலாக இன்னும் வேறு சில யங்ஸ்டர்ஸை நம்ம உள்ளே இறக்கி ஒரு சான்ஸ் கொடுக்கலாமோ அப்படின்றதான் தோணுது. ராகுல் திருப்பதி பேக் டு பேக் ரொம்பவுமே திணறிட்டு இருக்காரு, அடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டே இருக்கார் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ அவருக்கு பதிலாக ஒரு சேஞ்ச் வேணுமான்றது உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்ததாக ஜடேஜா, அவருமே வந்து பவுலிங்கில் என்ன தான் பெட்டராக இருந்தாலும் ஃபீல்டிங்கில் பெட்டராக இருந்தாலும் பேட்டிங்கில் ஜடேஜா ரொம்பவுமே ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டுருக்காரு. நிச்சயமாக அவர் இதுலேருந்து ஒரு பெஸ்ட்டை கொடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த நம்பர் த்ரீ நம்பர் ஃபோருக்கு வேற ஒரு பொசிஷனை ரெடி பண்ணியே ஆகணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிவம் டூபே, இந்த ஒரு மனுஷன்தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்றது எழுதப்படாத விதி. ஸோ சிவம் டூபே என்ன பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஸ்லோவான ப்ளே தான். ஏன்னா பேக் டு பேக் அதுக்கப்புறம் விக்கெட் போயிடுச்சுன்னா ரொம்பவுமே கஷ்டப்படணுமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் ப்ளே பண்ணார். கிடைக்கிற சான்ஸில் சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடித்தார். பட் ஈஸியாக வின் பண்ண வேண்டிய மேட்ச்சு கடைசியாக நம்ம கையை விட்டு போக போதோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரைக்கும் வந்துருச்சு. விஜய்சங்கர் வந்து ஒரு பவுண்டரி அடித்தார், அதுக்கப்புறம் அவருமே விக்கெட் இழந்திருப்பார். ஃபைனலாக எல்லாருமே குறை சொன்ன ஒருத்தர் வந்து இன்னைக்கு நம்ம தலையெழுத்தை மாற்றி எழுதணும் அப்படின்றது தான் வந்து ஒரு விதி. ms dhoni களத்தில் இறங்கினார். எக்ஸலண்ட்டாக டோட்டலாக மெஸ்மரைசிங்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி சிஎஸ்கேவை வின் பண்ண வச்சது அந்த ஒரே ஒரு மனுஷன்தான் M S Dhoni. He is the finisher. இன்னைக்கு வரைக்கும் சிஎஸ்கேவோட பெஸ்ட் ஃபினிஷர் அவர் தான். வேறு யாருமே அந்த இடத்த இப்போ வரைக்கும் கிட்ட கூட நெருங்கலை அப்படின்றது தான் உண்மை.
டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாமினன்ட் பண்ணிட்டாரு. ஒரு மேசிவான சிக்ஸு, நாலு பவுண்டரிஸ், பதினோரு பாலுக்கு இருபத்தாறு ரன்கள், இரநூத்தி முப்பத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டில். வேறு யார் யாருடா டே வேறு யார் அடிக்க முடியும் அந்த ஒரு ஸ்கோரை? சான்ஸே கிடையாது. So still he capable of doing, still he capable of hitting sixes, still he winning matches for C S K. இன்னைக்கு இந்த ஒரு வின் தோனியால் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஒத்துக்க முடியலை அப்படின்னு சொன்னால் we are selfish அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். Hats off ms dhoni. ஒரு வேறு லெவலில் ஒரு ஃபினிஷ். பலருக்குமே வந்து பேட்டால் வந்து பதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. முடிஞ்ச பெஸ்ட்டை ms dhoni கரெக்டாக பண்ணிட்டுருக்காரு. அவரோட ரோல் ஃபினிஷிங்காக கடைசி ஒரு நாலு ஓவராக ஸ்டார்டிங்கில் நீங்கள் அடிச்சிட்டிங்களா, ஃபினிஷிங்கில் என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து அவர் கொடுத்துருக்காரு. Hats off, hats off. Shivam Dube என்ன தான் ஸ்லோவாக ப்ளே பண்ணியிருந்தாலும் அவரை பாராட்டி ஆகணும். ஃபினிஷிங் வரைக்கும் விக்கெட் இழக்காமல் நான் இருக்கேன், எந்த நேரத்துலையும் நான் சிக்ஸ் பவுண்டரிஸ் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபியரை கொடுத்துட்டே இருந்தார். முக்கியமாக ரவி பிஷ்ணோய்க்கு ஒரு ஓவர் இருந்துச்சு. அவர் உள்ளே வந்திருந்தால் கொஞ்சம் ஒரு கொலாப்ஸ் ஆயிருக்கும் தோனிக்கு. பட் அந்த பக்கம் சிவம் டூபே இருக்க ஒரே காரணத்தினால ரவி பிஷ்ணோயை உள்ளே இறக்காமையே இருந்தாங்க. ஸோ டோட்டலாக சிவம் டூபே ஸ்பின்னர்ஸுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்திருக்காரு அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. ஃபைனலாக லாஸ்ட் ஓவர் வரைக்கும் மேட்ச் த்ரில்லிங்காக போச்சு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே பவுண்ட்ரியோட மேட்சை வின் பண்ணுவாங்க. சிஎஸ்கே இன்னும் கேமுக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த ஒரு விக்ட்ரி எடுத்துக்காட்டு. அடுத்தடுத்ததாக என்ன தான் கண்டினியூஸாக வின் பண்ண வேண்டியது இருந்தாலும் ஸ்டில் சிஎஸ்கே இந்த கேம் அப்படின்றதான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு மேட்ச் வேறு லெவலில் ஒரு த்ரில்லிங்காக லாஸ்ட் ஓவர் வரைக்கும் ஒரு நெயில் பைட்டிங் மூமெண்ட்டாக போச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு மேட்ச் ஈஸியாக சிஎஸ்கே வின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃபினிஷிங்கில் எல்லாம் சொதப்புனாங்க. ms dhoni வந்து கடைசியாக நம்மளை வந்து காப்பாற்றி விட்டு இந்த ஒரு மேட்சையுமே வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன? ms dhoni still a finisher, இன்னைக்கு வரைக்கும் அவரோட பெஸ்ட்டை கிடைக்கிற சான்ஸ்லாம் நிரூபிச்சிட்டு இருக்காரு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நன்றி.